சில சகோதரர்கள் கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கு இஸ்லாம் என்னென்ன வழிமுறைகளை சொல்கின்றது என்று சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க கோபத்தை கட்டுப்படுத்துவதை பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறைகள் என்ன, அது மட்டுமல்லாமல் கோபப்படுவதினால், முறையற்ற கோபத்தினால் என்னென்ன விளைவுகளை எல்லாம் நாம் சந்திக்கிறோம், இது மட்டுமல்லாமல் கோபம் ஏற்பட்ட சமயத்திலே அந்த கோபம் நீங்குவதற்கு நபியவர்கள் சொன்ன அந்த அற்புத வார்த்தை என்ன என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. உலகத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் நான்கு வகைக்குள்ளால் வருவார்கள். முதலாவது சரீஉல் கதப், சரீஉல் ஃபை, அவசரமாக கோபம் அவர்களுக்கு வந்துவிடும், இதே போல அந்த கோபம் அவசரமாக சென்றுவிடும். இரண்டாவது பத்தீஉல் கதப், பத்தீஉல் ஃபை, லேசில் அவருக்கு கோபம் ஏற்படாது, தாமதமாகத்தான் அவருக்கு கோபம் வரும். அப்படி கோபம் வந்தாலும் லேசில அவரை விட்டு அந்த கோபம் சென்று விடாது, தாமதமாகத்தான் செல்லும். மூன்றாவது சரீஉல் கதப், பத்தீஉல் ஃபை, அவசரமாக கோபம் வரும், இதே போல அந்த கோபம் போவதற்கு டைம் எடுக்கும், தாமதமாகும். நான்காவது பத்தீஉல் கதப், சரீஉல் ஃபை, தாமதமாகத்தான் கோபம் வரும், லேசில இவருக்கு கோபம் வராது, அப்படி வந்தாலும் அவசரமாக கோபம் சென்றுவிடும். இதுதான் சிறந்த மனிதருக்குரிய அடையாளம். இதே போல யாருக்கு அவசரமாக கோபம் வந்து அந்த கோபம் போகாமல் அவரிடத்திலேயே இருக்குமோ, தாமதமாக செல்லுமோ, இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவர்கள் மோசமானவர்கள் என்பதாக மார்க்க அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஆக அருமையானவர்களே, இந்த கோபம் என்பது ஷைத்தானுடைய ஒரு முக்கியமான ஆயுதம் என்று தான் கூற முடியும். ஏனென்று சொன்னால் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக இதை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். கோபம் ஏற்படுவதினால் பலவிதமான எதிர்வினைகள் எமக்கு ஏற்படுவதாக தற்கால அறிவியல் சொல்லியிருக்கிறது. அறிவியல் கோபத்தை பற்றி சொல்லும் பொழுது கோபம் என்பது ஃபைட் ஓ ஃபிளைட் என்ற அமைப்பின் ஒரு பகுதியாகும். இந்த கோபத்தை எம்முடைய மூளையிலே இருக்கக்கூடிய ஸ்பெஷலி அமெக்டலா என்ற பகுதி கட்டுப்படுத்துகிறது. கோபம் வந்தால் அமெக்டலா என்ற பகுதி உடனடியாக அச்சுறுத்தலை உணர்ந்து உடலை எச்சரிக்கை நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஆனால் உடம்பிலே இருக்கக்கூடிய பிரெஃப்ரண்டல் கோர்டெக்ஸ், அதாவது விவேக பகுதி, இந்த கோபத்தை சமாளிப்பதற்கு முயற்சி செய்யும். ஆனால் இந்த பிரெஃப்ரண்டல் கோர்டெக்ஸ் என்ற விவேக பகுதி பலகீனம் அடைந்து விட்டால் அந்த மனிதர் அவசரமாக சீக்கிரமாக கோபம் அடைவார். இதே போல அறிவியல் என்ன சொல்லுதுண்டா, கோபம் வரும் பொழுது ஸ்ட்ரெஸ்ஸுடைய ஹார்மோன்ஸ் உடலிலே அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் உடலிலே அதிகரித்தால் இதய துடிப்புடைய வேகம், இரத்த அழுத்தம், மூச்சு விடக்கூடிய வேகம் அதிகரிக்கும். தற்கால டாக்டர்ஸ்மார் என்ன சொல்றாங்கன்னா, அடிக்கடி கோபம் ஏற்படுவதனால பலவிதமான நோய்கள் எம்முடைய உடம்பிலே ஏற்படும். உதாரணமாக ஹை பிபி, இதே போல ஹார்ட் டிசீஸ், ஹார்ட் சம்பந்தமான இதயம் சம்பந்தமான நோய்கள், இதே போல ஸ்ட்ரோக் பக்க விளைவுகள் ஏற்படும். இதே போல இம்யூனிட்டி, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகும். இப்படி நடக்கும் பொழுது உடம்பு வந்து சோர்வு நிலைக்கு தள்ளப்படுகிறது. இதனால உடல் எளிதில் சோர்வடையும் என்பதாக வைத்தியர்கள் கூறுகிறார்கள். இந்த கோபம் ஏற்படுவதனால் உடம்பில் மட்டும் விளைவுகள் ஏற்படாது, மாற்றமாக மனதளவிலும் அந்த மனிதர் பாதிக்கப்படுகிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த கோபம் ஏற்படுவதனால் டிப்ரெஷன் நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். இதே போல அதிகமான கவலைகள் இவரை ஆட்கொள்கின்றன, உறவிலே சிக்கல் ஏற்படுகின்றன. கடைசியில் பல மோசமான விடயத்துக்கு அடிக்ஷன் ஆகி தன்னுடைய உடம்பையே இவர் சோர்வு நிலைக்கு தள்ளிக்கொள்கிறார். இப்படியாப்பட்ட விளைவுகள் உடம்பிலும் உடலிலும் ஏற்படுவதனால் தான் இஸ்லாம் இந்த பயங்கரமான கோபத்தை கட்டுப்படுத்தும்படி எங்களுக்கு சொல்கிறது. ஹதீஸ்ல ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமாக இந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதற்குரிய சிறப்பையும் சொல்லியிருக்கிறார்கள், கட்டுப்படுத்துவதற்குரிய வழிமுறையும் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். புகாரியுடைய ஆறாயிரத்தி நூத்தி பதினாறாவது ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து அவுசினி, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஏதேனும் உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு நபி அவர்கள் லா தக்தப், நீ கோபப்படாதே என்று சொன்னார்கள். ஃபரத்தத மிராரன், பல தடவை இதே வார்த்தையை இவர் திருப்பி திருப்பி கேட்டார், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று. எல்லா சந்தர்ப்பத்திலும் நபி அவர்கள் அந்த மனிதருக்கு சொன்ன பதில் லா தக்தப், நீ கோபப்படாதே என்று சொன்னார்கள். மஜ்மூ ஜவாயிதுடைய ரிவாயத்தில் வருது, இன்னொரு மனிதர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஏதாவது எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், லா தக்தப் வலக்கல் ஜன்னா, நீ கோபப்படாதே, அப்படி கோபப்படாமல் இருந்தால் உனக்கு சுவர்க்கம் இருக்கிறது, சுவர்க்கம் கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னார்கள். புகாரியுடைய ஆறாயிரத்தி நூத்தி பதினான்காவது ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ ஷதீது பிஸ்ஸுர்ஆ, மல்யுத்தத்தின் பொழுது எதிரியை வீழ்த்துபவன் உண்மையான வீரன் கிடையாது. இன்னம ஷதீதுல்லதி யம்லிகு நஃப்ஸஹு இந்தல் கதப், உண்மையான வீரன் யார் என்றால் கோபம் ஏற்படும் பொழுது தன்னை கட்டுப்படுத்திக் கொள்பவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். பைஹக்கியுடைய ரிவாயத் வருது, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கஃப கதபஹு, யார் தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ, கஃபல்லாஹு அன்ஹு அஸாபஹு யௌமல் கியாமா, மறுமையுடைய நாளிலே இந்த அடியானை விட்டு அல்லாஹ் தன்னுடைய வேதனையை கட்டுப்படுத்திக் கொள்கிறான், அதாவது வேதனையை விட்டு இந்த அடியானை பாதுகாக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அபூதாவுதுடைய நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழாவது ரிவாயத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் கதம கய்தன் வஹுவ காதிருன் அலா அன் யுனஃபிதஹு. ஒருவருக்கு கோபம் வந்து அந்த கோபத்தை பிரயோகிப்பதற்கு சக்தி இருந்தும் யார் அந்த கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்கிறாரோ, விழுங்கிக் கொள்கிறாரோ, தஆஹுல்லாஹு யௌமல் கியாமத்தி அலா ருஊசில் ஹலாயிக், மறுமையுடைய நாளிலே எல்லா படைப்பினங்களுக்கு முன்னால் இந்த அடியானை அல்லாஹ் அழைத்து ஹத்தா யுஹைரஹு மின் ஐ ஹூரில் ஐனி ஷாஅ, சுவர்க்கத்துடைய அந்த கன்னி பெண்களில், ஹூருல் ஐன் பெண்களில் நீ விரும்பிய ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கொள் என்று அல்லாஹ் இந்த அடியானுக்கு இஷ்டம் கொடுப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது, ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா கதம அப்துன் லில்லாஹ், எந்த அடியான் அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய கோபத்தை அடக்கிக் கொள்கிறாரோ, இல்லா முலிஅ ஜௌஃபுஹு ஈமானன், அவருடைய உள்ளம் ஈமானால் நிரம்பி விட்டது என்று சொன்னார்கள். அவர் ஈமானிலே பூர்த்தியானவர் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் விளங்கப்படுத்தியிருக்கிறார்கள். ஆக அருமையானவர்களே, கோபத்தை கட்டுப்படுத்துபவருக்கு இந்த அளவுக்கு சிறப்புகளை இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. சிறப்புகளை மட்டும் சொல்லவில்லை, கோபம் ஏற்படுத்தும் பொழுது அந்த கோபத்தை எப்படி நாங்கள் கட்டுப்படுத்துவது என்ற வழிமுறையையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். முதலாவது அருமையானவர்களை, கோபம் ஏற்பட்டால் நாங்கள் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது, மௌனமாக இருக்க வேண்டும். முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வைதா கதிப அஹதுக்கும், உங்களில் ஒருவர் கோபப்பட்டால் ஃபல் யஸ்குத், அவர் அமைதியாக மௌனமாக இருக்கட்டும் என்று சொன்னார்கள். ஏன்? கோபப்பட்டால் அவர் தூசண வார்த்தைகளையும் பேசுவார், இதே போல பல வார்த்தைகளை அவர் சிதற விடுவார். இதனால் முன்னால் இருக்கக்கூடியவர்களுடைய உள்ளம் உடைவதற்கு காரணமாக இருக்கும். உள்ளம் உடைந்து விட்டால் அதை சரி செய்வது என்பது மிகவும் கடினமான விடயம் அருமையானவர்களே. இரண்டாவது வழிமுறை, கோபம் ஏற்பட்டால் உடனடியாக நாம் வுது செய்து கொள்ள வேண்டும். அபூதாவுதுடைய நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்காவது ரிவாயத், அத்தியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறாங்க. ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னல் கதப மினஷ் ஷைத்தான், நிச்சயமாக கோபம் என்பது ஷைத்தானில் நின்றும் உள்ளது, அதாவது ஷைத்தானுடைய பண்பு என்று கூறினார்கள். ஷைத்தான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன். வ இன்னமா துத்ஃபஉன் நாரு பில் மாஇ, இந்த நெருப்பு தண்ணீரை கொண்டு தான் அணைக்கப்படும். எனவே உங்களில் ஒருவர் கோபம் கொண்டால் ஃபல் யதவத்தா, அவர் வுது செய்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகிய வழிமுறையை காட்டி தந்திருக்கிறார்கள். திர்மிதி அஹ்மதுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதுபா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது கூறினார்கள், அலா, மக்களை அறிந்து கொள்ளுங்கள், இன்னல் கதப ஜம்ரத்துன், நிச்சயமாக கோபம் என்பது நெருப்பு கட்டியாகும். தத்தவக்கது ஃபி கல்பி பனி ஆதம், மனிதர்களுடைய உள்ளத்திலே கொழுந்து விட்டெறியக்கூடிய தணல் கட்டியாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். எனவே கோபம் என்பது உடம்புடைய சூட்டை வெளிப்படுத்தும். இதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இன்னொரு ஆச்சரியமான வழிமுறை, மூன்றாவது வழிமுறை, நாங்கள் கோபப்படும் பொழுது எந்த நிலையில் இருக்கிறோமோ உடனடியாக அந்த அமைப்பை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அபூதாவுதுடைய நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாவது ரிவாயத் அபூதர் கிஃபாரி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நின்று கொண்டிருக்கும் பொழுது கோபம் ஏற்பட்டால் ஃபல் யஜ்லிஸ், அவர் உடனடியாக அமர்ந்து கொள்ளட்டும். அமர்ந்த நிலையில் கோபம் சென்று விட்டால் சரி, அப்படியும் அவருக்கு கோபம் செல்லாவிட்டால் ஃபல் யதுதஜ, அவர் சாய்ந்து கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி எங்களுடைய அமைப்பை மாற்றும் பொழுது கோபம் எங்களை விட்டு இல்லாமலாகிவிடும். கோபம் ஏற்படும் பொழுது ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லச் சொன்னார்கள். அந்த வார்த்தையை சொன்னால் எங்களை விட்டு கோபம் அடியோடு இல்லாமலாகிவிடும். புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இரண்டு மனிதர்கள் சண்டை பிடித்துக் கொண்டார்கள். ஒருவர் மற்ற சகோதரனை கண்டமாறி ஏச ஆரம்பித்தார். அவருடைய முகமும் கத் இஹ்மர்ர வஜ்ஹுஹு சிவந்ததாக இருந்தது. இந்த நேரத்தில் இதை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரிடத்திலே வந்து, இன்னி லஅலமு கலிமத்தன், எனக்கு ஒரு வார்த்தையை தெரியும், அந்த வார்த்தையை நீங்கள் சொன்னால் உங்களுடைய கோபம் உங்களை விட்டு இல்லாமலாகிவிடும் என்று சொல்லிவிட்டு கோபப்படும் பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், எடுத்தெறியப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற வார்த்தையை கூறுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆகவே அருமையானவர்களே, எங்களுக்கு கோபம் ஏற்படும் பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன? ஷைத்தானை விட்டு நாங்கள் பாதுகாப்பு தேடுகிறோம். ஏனென்றால் கோபம் என்பது ஷைத்தானுடைய ஒரு பண்பு. இந்த கோபத்தை கொண்டும் ஷைத்தான் மனிதர்களுக்கு மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துகிறான். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியாப்பட்ட அழகிய வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். எனவே கோபம் ஏற்படும் பொழுது இப்படியாப்பட்ட வழிமுறைகளை நாங்கள் பின்பற்றுவதினால் எங்களுடைய கோபமும் இல்லாமலாகிவிடும், எம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் பயமில்லாமல் நிம்மதியாக வாழ்வார்கள். ஆகவே ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை அணு அணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.